அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பதிவின் ஊடாக சந்திருக்கின்றோம். இஸ்ரேலிய இராணுவத்தின் மீது ஹிஸ்புல்லாக்களும் கமாஸும் சம நேரத்தில் மிகப்பெரிய ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஏவுகணை ராக்கெட் தாக்குதல் காரணமாக மிகப்பெரிய அளவிலான சேதம் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு ஏற்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. மீண்டும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நெதன்யாகுக்கும் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டுக்கும் கைது வாரண்ட் பிறப்பிப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றது. அதேபோல மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு மிக பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றார்கள் பாலஸ்தீன போராளிகள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் எவ்வாறு காசாவை ஒரு மக்கள் வாழ முடியாத இடமாக மாற்றுவது, அதாவது பாலஸ்தீன மக்கள் அங்கு ஒரு யுத்த நிறுத்தம் ஏற்பட்டால் கூட நீண்ட காலத்திற்கு வாழ முடியாத ஒரு பூமியாக அங்கு இருக்கக்கூடிய உட்கட்டுமானங்களை அழித்தல், பிரதான தெருக்களை அழித்தல், அங்கு இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை அழித்தல், வீடுகளை தரைமட்டமாக்குதல் என ஒரு முற்றுமுழுதான இன அழிப்பை இஸ்ரேல் எவ்வாறு செய்து வருகின்றார்களோ அதே போன்ற நடவடிக்கையை மேற்கு கரையிலும் அவர்கள் ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஜெனின் துல்கரேம் மீதான தாக்குதலின் போது தெளிவாக தெரியப்படுத்தியிருந்தோம். குறிப்பாக பாலஸ்தீன போராளிகளை கைது செய்வதாக இருந்தால் எதற்காக அந்த இடத்தில் செல்லக்கூடிய தெருக்களை எல்லாம் புல்டோசர் கொண்டு மக்கள் மீண்டும் செல்ல முடியாத, பயன்படுத்த முடியாத அளவுக்கு இடித்து தகர்த்து விட்டுத்தான் இஸ்ரேலிய இராணுவம் அங்கிருந்து வெளியேறி இருக்கின்றது. இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் கெப்ரேனுக்கு வடக்கே உள்ள கல்கல் என்ற இடத்துக்குள் ஒரு மருத்துவமனைக்குள், அதாவது தனியார் மருத்துவமனைக்குள் சிவிலியன் பெண்களைப் போல உடையணிந்த இஸ்ரேலினுடைய ரகசிய போலீசார், அதாவது இஸ்ரேல் உளவு பிரிவினுடைய ரகசிய போலீசார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு பாலஸ்தீனர்களை, காயத்துடன் சிகிச்சை பெற்று வந்தவர்களை கைது செய்து சென்றிருப்பதான செய்திகள் அங்கு பெரும் கண்டனத்தை எழுப்பியிருக்கின்றது. அவர்கள் யாராக இருந்தாலும் மருத்துவமனையில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வரும்போது யாரையும் கைது செய்வதில்லை. ஆனால் மருத்துவமனைக்குள் ரகசிய போலீசார் போன்று வேடமிட்டு சுற்றித் திரிந்து அங்கு காயங்களுடன் சிகிச்சை பெற்று வந்த இரண்டு பாலஸ்தீனர்களை கைது செய்திருக்கின்றார்கள் அல்லது வைத்தியசாலை நிர்வாகத்திற்கு தெரியாமல் கடத்தி சென்றிருக்கின்றது இஸ்ரேலிய இராணுவம் என்ற செய்தி அங்கு வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய தாக்குதல்களில் ஜெனினில் மட்டும் முப்பத்தி ஐயாயிரம் பாலஸ்தீன குடிமக்களின் நீர் விநியோக கட்டமைப்பு முற்றாக அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது குடிநீரையோ அல்லது இதர தேவைகளுக்கு நீரை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளில் அவர்கள் நீரை பெற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு முப்பத்தையாயிரம் பாலஸ்தீன மக்களுக்கான நீர் விநியோக உட்கட்டமைப்புகளை இஸ்ரேலிய இராணுவம் அளித்திருப்பதாகவும், பதினையாயிரத்துக்கு மேற்பட்ட மக்களின் மின்சார வலையமைப்பை, அதாவது மின்சார இணைப்புகள் செல்லக்கூடிய வயர்கள், மின்சாரம் செல்லக்கூடிய பயன்படுத்தக்கூடிய உட்கட்டுமான வசதிகளையும் அழித்துவிட்டுத்தான் ஜெனினை விட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் வெளியேறி இருக்கின்றது என்ற செய்திகள் வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே நாங்கள் குறிப்பிட்டபடி பாலஸ்தீனத்தில் இஸ்ரேலுக்கு எதிரான போராளிகளை அழிப்பது, கைது செய்வது என்ற நோக்கத்திற்கு அப்பால் ஒட்டுமொத்தமாக காசாவை அழிப்பதை போல மேற்கு கரையை, ஜெனினை, துல்கரேமை அழிக்கக்கூடிய, ஜெருசலேமை அழிக்கக்கூடிய ஒரு நடவடிக்கையாகத்தான் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகின்றது. முப்பத்தையாயிரம் மக்களுக்கு தண்ணீர் இல்லை, சுத்தமான தண்ணீர் இல்லை. பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்களின் மின்சார வசதிகளை துண்டித்துவிட்டு அழித்துவிட்டு சென்றிருக்கின்றது இஸ்ரேல் படை. இவ்வாறு இஸ்ரேல் மேற்கு கரைக்குள் ஒரு மிகப்பெரிய அழிவு நடவடிக்கைகளை செய்து வரக்கூடிய சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஒரு அதிர்ச்சிகரமான விடயம் ரம்லா நகரில் நடைபெற்றிருக்கின்றது. மிக வேகமாக வந்திருக்கக்கூடிய ஒரு கார், கார் என்று சொல்ல முடியாத ஒரு மிகப்பெரிய பவுசர் இஸ்ரேலிய இராணுவ காவலனை, அந்த காணொலி பதிவை நாங்கள் வாட்ஸ்அப் சேனலில் பதிவேற்றியிருக்கின்றோம், நீங்கள் பார்க்க முடியும். அந்த வாகனத்தை ஓட்டி வரக்கூடியவர்கள் வாகனத்தை திருப்பி மிக வேகமாக இஸ்ரேலிய காவலரனை நோக்கி மோதி மோதி அந்த காவலரனை சுக்குநூறாக்கி இருக்கின்றார். அந்த மோதலில் ஒரு இஸ்ரேலிய இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருக்கின்றார், ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே மேற்கு கரையில் இவர்களுடைய அட்டூழியங்கள், பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் அதிகரிக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் அங்கு இஸ்ரேலியர்களும் இஸ்ரேலிய படைகளும் மிக பெரும் ஆபத்தை எதிர்கொள்ள நேரிடும் என்பதை நாங்கள் ஏற்கனவே தெரிவித்திருந்தோம். ஏற்கனவே மேற்கு கரை தாக்குதலின் பின்னர் ஜோர்டான் எல்லையில் மூன்று இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அது ஒரு ட்ரக் டிரைவர் ஜோர்டானியர் செய்திருந்தார் என தெரிவித்திருந்தோம். தற்பொழுது ஒரு ட்ரக்கினுடைய டிரைவர் அவர் பாலஸ்தீன ஆயுத குழுவை சேர்ந்தவர் என இஸ்ரேல் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் அவர் எந்த ஒரு ஆயுத குழுவை சேர்ந்தவர் என எந்த வித பாலஸ்தீன இயக்கங்களும் இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு சாதாரண குடிமகன் கோபத்தின் காரணமாக அவ்வாறு செய்தாரா தெரியவில்லை. வேகமாக வந்து அந்த இராணுவ காவலனை சுக்குநூறாக மோதி வாகனத்தால் உடைக்கக்கூடிய காட்சிகள், அதை பார்ப்பதற்கு நேரடி காட்சிகளை நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் சேனல் இணைப்பினூடாக பார்த்துக் கொள்ளலாம். ரம்லாவில் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார், இன்னொருவர் படுகாயப்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற செய்திகளை அடுத்து மேற்கு கரையில் இருக்கக்கூடிய இராணுவ காவலர்கள் மிகப்பெரிய அளவில் உஷார்படுத்தப்பட்டிருக்கின்ற என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கும் பாதுகாப்பு அமைச்சர் ஜோ கெலண்ட் ஆகியோருக்கும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ஐசிசி விரைவில் கைது வாரண்டங்களை பிறப்பிக்கும் என இஸ்ரேல் மதிப்பிட்டுள்ளதாகவும், இதன் காரணமாக அதை தடுப்பதற்காக அமெரிக்கா தன்னுடைய ஐரோப்பிய கூட்டாளிகளூடாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு ஐசிசிக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி, அதாவது ஒரு அழுத்தத்தை கொடுத்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. எங்குமே நீதி கிடைக்காமல் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த நீதிமன்றத்தையே மிரட்டக்கூடிய அல்லது அழுத்தம் கொடுக்கக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நடவடிக்கையை இஸ்ரேல் ஆரம்பித்திருக்கின்றார்கள். நேருக்கு நேர் தங்களுடைய நியாயங்களையும் தங்களுடைய நேர்மையான வாதங்களையும் வைத்து வழக்கை சந்திக்க முடியாத இஸ்ரேலிய அரசு, அவர்களுடைய நேர்மை இருந்தால்தானே வாதங்களை முன்வைக்க முடியும். அவ்வாறான இஸ்ரேலிய அரசு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை மிரட்டுவதனூடாக, அழுத்தத்தை கொண்டு தடுமணிய வைப்பதனூடாக நெதன்யாகுவுக்கும் கேலண்டுக்கும் பிறப்பிக்கப்படும் குற்ற பத்திரிகை, அதாவது கைது வாரண்டை, பிடியாணையை தவிர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்தபோதும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இந்த அழுத்தங்களுக்கு அடிபணியாமல் பிடியாணையை பிறப்பிப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகரித்திருக்கின்றன என்ற செய்தி தற்போது வெட்ட வெளிச்சமாக இருக்கின்றது. ஏற்கனவே தென்னாப்பிரிக்காவுக்கு இவர்கள் ஒரு அழுத்தம் கொடுக்க முற்பட்ட சமயத்தில் தென்னாப்பிரிக்கா இவர்களுடைய அழுத்தத்தை முற்றாக மறுத்துவிட்டார்கள் என்ற செய்திகளையும் நாங்கள் பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் தற்பொழுது சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பாக இஸ்ரேலின் நடவடிக்கைகள் குறித்து சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து ஈரானினுடைய புதிய ஜனாதிபதி பெசெஷ்கியான் தன்னுடைய முதல் வெளிநாட்டு பயணமாக ஈராக் சென்றிருந்தார். ஈராக் தலைநகர் பக்தாத்தில் இடம்பெற்ற விசேட சந்திப்பின் பின்னர் அவர் பாதுகாப்பு, பொருளாதாரம் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பு குறித்து பல விடயங்களில் ஈரான் ஈராக்குடன் இணைந்து செயற்படும், இதற்கான பல ஒப்பந்தங்களை செய்திருக்கின்றோம். கடந்த காலங்களில் இருந்த பகைமைகளையும் கசப்புணர்வுகளையும் மறந்து நாங்கள் ஒரு தேசமாக, ஒரு பிராந்தியமாக எழுந்து நிற்க வேண்டும் என அங்கு வச்சு பெசஸ்கியன் ஒரு மிக முக்கிய அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அடுத்து ஈரான் ஈராக் அரசு தலைவர்களின் சந்திப்பின் பின்னர் பத்திரிகையாளர்களை சந்திருக்கக்கூடிய பெசஸ்கியன் உரையாற்றுகையில் மேற்கத்திய ஆயுதங்களை கொண்டுதான் இஸ்ரேல் படுகொலைகளை செய்து கொண்டிருக்கின்றது, செய்து கொண்டு செய்திருக்கின்றார்கள், செய்து கொண்டிருக்கின்றார்கள், செய்ய போகின்றார்கள் என பேசியிருப்பதுடன் காசாவில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகள், பள்ளிகள், அகதி முகாம்கள், மக்கள் தங்கியிருக்கக்கூடிய அனைத்து இடங்களும் ஒன்று விடாமல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தி பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க ஆயுதங்களால் தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்று ஒரு தெளிவான செய்தியை ஈராக்கில் இருந்தபடி உலகுக்கு சொல்லியிருக்கின்றார் பெசெஷ்கியன். அதனுடைய கருத்து, ஈராக், ஈரான் போன்ற பிராந்திய நாடுகள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தில் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஐரோப்பாவும் மேற்குலகத்தினுடைய இரட்டை வேடத்தை, உக்ரைனில் ஒரு வேடத்தையும் பாலஸ்தீனத்தில் இன்னொரு வேடத்தையும் போடக்கூடிய அவர்களுடைய வேடத்தையும் பெசஸ்கியன் கடுமையாக சாடி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்து லெபனானிலிருந்து இதுவரை ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலிய இராணுவ நிலைகள் மீதும் இராணுவத்தினர் மீதும் மிக கடுமையான தாக்குதலை நடத்தி கொண்டிருந்தார்கள். தற்பொழுது நேற்று பல நாட்களின் பின்னர் லெபனானிலிருந்து கமாசினுடைய அல்கசாம் படைப்பிரிவினர் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலுக்குள் நடத்தியிருக்கின்றார்கள். ஏற்கனவே லெபனானில் நிலை கொண்டிருக்கக்கூடிய ஹமாஸின் அல்கசாம் படைப்பிரிவின் லெபனான் பிரிவினர் முப்பத்தி இரண்டு டிராக்கெட்டுகள், முப்பதுக்கும் மேற்பட்ட டிராக்கெட்டுகளை ஐடிஎஃப் இராணுவத்தினுடைய தலைமையகம் மீதும் இதர கவச படை தலைமையகம், பீரங்கி படை தலைமையகம், இதர உளவு கட்டுப்பாட்டு மையம் என்பவற்றை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை ஹமாஸ் நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கிறது. அதேபோல ஹிஸ்புல்லாக்களும் வடக்கு இஸ்ரேலின் பல இராணுவ நிலைகளை குறிவைத்து நூற்றுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை நேற்று மட்டும் ஏவி இருக்கின்றார்கள். ஒரு புறம் ஹமாஸ், இன்னொரு பக்கம் ஹிஸ்புல்லா. ஏறக்குறைய நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட ராக்கெட் ஏவுகணைகள் இஸ்ரேலை நோக்கி ஏவப்பட்டதாகவும் அயன்டோம்கள் இடைமறித்தாலும் கூட அதனை கடந்தும் அங்கு பெரிய அளவிலான சேதத்தை ஹமாஸினுடைய ஹிஸ்புல்லாவினுடைய ஏவுகணைகள் ஏற்படுத்தி இருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. அதிலும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டு மையம் தலைமையகம் மிகப்பெரிய சேதம் ஹமாஸினுடைய ஏவுகணை தாக்குதலில் அடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அல் கசாம் லெபனானில் இருந்து நடத்திய தாக்குதலில் மேற்கு கலிலியில் அமைந்திருக்கக்கூடிய ஐடிஎஃபின் தலைமையகம் பெரிய அளவில் சேதமடைந்திருக்கின்றது என்பதை டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேலும் கார்ட்ஸ் பத்திரிகையும் செய்தியாக வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே ஹமாஸினுடைய ஏவுகணை திறன் காசாவிலிருந்து மட்டுமல்ல லெபனானில் இருந்தும் தற்போது அதிகரித்திருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே ஹிஸ்புல்லா தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸும் லெபனானிலிருந்து தாக்குதலை நடத்த ஆரம்பித்துள்ளமை இஸ்ரேலிய படைகளுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கின்றன. அடுத்து ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிராக புதிய தடைகளை அறிவிப்பதாக அமெரிக்காவினுடைய செனட் அறிவித்திருக்கின்றது. ஹிஸ்புல்லாவுக்கு வருமானம் ஈட்டக்கூடிய எண்ணெய் மற்றும் திரவ பெட்ரோலிய எரிவாயு வலையமைப்பை மீது அமெரிக்கா தடைகளை விதித்திருப்பதாகவும், பொருளாதார தடைகள் குறிப்பாக மூன்று தனிநபர்கள், ஐந்து நிறுவனங்கள் மற்றும் அந்த வலையமைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு ஹிஸ்புல்லாவுடன் தொடர்பட்ட கப்பல்களுக்கும் பொருளாதார தடைகளை அறிவித்திருப்பதாக அமெரிக்காவுடைய நிதி அமைச்சகம் அறிவித்திருக்கின்றது. அமெரிக்கா தங்களுக்கு பிடிக்காத அல்லது தங்களுடன் ஒத்துவராத அனைவருக்கும், அது ஈரானாக இருக்கலாம், ரஷ்யாவாக இருக்கலாம், ஹமாஸாக இருக்கலாம், கவுதிப்படை, ஹிஸ்புல்லா என பொருளாதார தடைகளை தொடர்ச்சியாக அறிவிப்பது தற்போது வாடிக்கையாக இருக்கின்றது. ஆனால் இந்த பொருளாதார தடைகள் இந்த இயக்கங்களையும் நாடுகளையும் பாதிக்குமா என்றால் அது ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் இருக்கின்றது. ஏனெனில் ஈரான் மீது அமெரிக்கா நீண்ட காலமாக மிகப்பெரிய பொருளாதார தடைகளை விதித்திருந்தார்கள், விதித்து வருகின்றார்கள். ஈரானுக்கு ஒரு மிக கடுமையான பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்ட போதிலும் கூட அவற்றை கடந்து ரஷ்யாவுக்கு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை உற்பத்தி செய்து அனுப்பும் அளவுக்கு ஈரான் வளர்ச்சி அடைந்திருக்கின்றார்கள். நேற்றைய காணொலியில் தெரிவித்திருக்கின்றோம், பாத் த்ரீ சிக்ஸ்டி என்று சொல்லக்கூடிய குறுகிய தூர பாலிஸ்டிக் ஏவுகணைகள் நூற்றுக்கணக்கில் ரஷ்யாவுக்கு ஈரானிலிருந்து அனுப்பப்பட்டன. எனவே இவர்களுடைய பொருளாதார தடைகள், முன்பெல்லாம் அமெரிக்கா ஐரோப்பா ஒரு நாட்டின் மீது பொருளாதார தடையை அறிவித்தால் அந்த நாடுகள் மிகப்பெரிய பாதாளத்துக்கு சென்றுவிடும் அல்லது வளர்ச்சி குறைந்த நாடுகளாக மாறிவிடும். ஆனால் இப்போது இவர்கள் எந்த நாட்டின் மீது, எந்த அமைப்பின் மீது பொருளாதார தடைகளை விதிக்கின்றார்களோ அவர்கள் வளர்ந்து வருவதை நாங்கள் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அது ஹமாஸாக இருக்கலாம், கவுதிகளாக இருக்கலாம், ஈரானாக இருக்கலாம், வெனிசுலாவாக இருக்கலாம், ஹிஸ்புல்லாவாக இருக்கலாம். அமெரிக்கா ஐரோப்பாவினுடைய பொருளாதார தடைகள் தற்பொழுது முன்னைய பாதிப்புகள் அளவுக்கு தற்போது ஏற்படுத்துவதில்லை என்பதுதான் களத்தில் இருக்கக்கூடிய யதார்த்தமான விடயமாக இருக்கின்றது.
அடுத்து காசாவில் நேற்று பத்திரிகையாளர் காசா யுத்தம் தொடர்பான பத்திரிகையாளர் சந்திப்பில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்டிடம் பத்திரிகையாளர் ஒருவர் கேட்கின்றார், நீங்கள் காசாவுக்குள் இராணுவம் இஸ்ரேலிய இராணுவம் நுழையும் பொழுது இரண்டு மாதங்கள் அல்லது ஒரு மாதத்துக்குள் முற்று முழுதாக கமாஸை நாங்கள் அகற்றி கமாஸினுடைய தலைமையை அழித்து விடுவோம், இந்த சிறப்பு ஆபரேஷன் ஒரு சில மாதங்களுக்குள் முடிவடைந்தது என்று சொல்லி ஆரம்பித்தீர்கள், ஆனால் இன்னும் ஒரு மாதம் கடந்து விட்டால் ஒரு வருடம் கடந்துவிடும். உண்மையில் காசாவினுடைய நிலை தற்போது உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கின்றதா, என்ன நிலையில் இருக்கின்றது என கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு காசாவில் வெற்றியும் ஹமாஸ் அழிக்கப்படுவதும் வெகு தொலைவில் இருக்கின்றன என இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சர் கெலண்ட் அவர்களே குறிப்பிட்டுள்ளமை இங்கு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஏனெனில் இதுவரை இராணுவத்துறை அதிகாரிகள், இராணுவத்தினர் மற்றும் ஏனைய இயக்கங்களை சேர்ந்தவர்கள், அரபுலக ஊடகங்கள் தெரிவித்த சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரே கமாஸை அழிப்பதாக இருந்தாலும் சரி, காசாவை வெற்றி கொள்வதாக இருந்தாலும் சரி, அது மிகப்பெரிய தொலைவில் இருக்கின்றது. அதனுடைய கருத்து தற்போது இது சாத்தியமற்ற ஒன்றாக காணப்படுகின்றது என்பதை திட்ட தெளிவாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சரே கூறியிருக்கின்ற செய்திகளும் தான் இன்றைய நாளில் இடம் பிடித்திருக்கின்றன. இவை இன்றைய நாளில் வெளியான பிரதான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து கொள்ளாத நண்பர்கள் கீழே இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் செய்வதனூடாக இணைந்து கொண்டு பல்வேறுபட்ட இதில் சொல்ல முடியாத, இதில் பதிவிட முடியாத விடயங்கள் நேரடி காணொலிகளை நீங்கள் பார்வையிட முடியும் என்ற விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல வாட்ஸ்அப் சேனலிலோ அல்லது வேறு எங்களுடைய யூடியூப் தளத்திலோ உங்களுக்கு பிடித்தமான விடயங்கள் அல்லது நாங்கள் தவறவிட்ட விடயங்கள் என நீங்கள் நினைக்கக்கூடிய விடயங்கள் ஏதாவது பேச வேண்டும் என்று சொன்னால் அவற்றை இந்த காணொலியின் கீழே கொமெண்ட்ஸில் பதிவிட்டால் அந்த விடயங்களையும் நாங்கள் ஆய்வு செய்து உங்களுக்கு வழங்க முடியும் என தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.